இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் தமிழ் இயல் மூன்று விரிவானம் கப்பலோட்டிய தமிழர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதிக்கான விடையை பார்க்கலாம். மதிப்பீடு பகுதியில் பாருங்க, வ உ சிதம்பரனாரின் உரையை வாழ்க்கை வரலாறாக சுருக்கி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். முன்னுரை. கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்றெல்லாம் போற்றப்படுபவர் வ உ சிதம்பரனார் ஆவார். ஆங்கிலேயரை எதிர்த்து சுதேச கப்பல் இயக்கிய பெருமைக்குரியவர் வ உ சிதம்பரனார். அவரின் உரைவழி அவரது வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக காண்போம். சுதேச கப்பல். தூத்துக்குடியில் கொற்கை துறைமுகத்தில் முத்து வாணிகத்தில் நம்மவர் சிறந்திருந்தனர். கப்பல் வாணிகத்தில் தமிழர் சிறந்திருந்தனர். ஆனால் ஆங்கிலேயர் ஆதிக்கத்திற்கு பின்னர் கப்பல்களில் ஆங்கிலேய கொடி பறந்தது. நம்மவர் கூலிகளாக அக்கப்பலில் வேலை செய்தனர். இந்நிலையை மாற்ற பாண்டித்துரையார் அவர்களை தலைவராக கொண்டு சுதேச கப்பல் நிறுவனத்தை வ உ சிதம்பரனார் உருவாக்கினார். இக்கப்பல் முதல் முதலில் கொழும்பு நோக்கி சென்றது. ஆங்கிலேயரின் அடக்குமுறை. சுதேச கப்பல் வாணிகம் வளரத் தொடங்கியது. ஆங்கில கப்பல் வாணிகம் வீழத் தொடங்கியது. அதனால் ஆங்கிலேயர்கள் வ உ சிதம்பரனாரையும் அவரது நண்பர்களையும் பயமுறுத்தினர். அதற்கெல்லாம் கவலைப்படாமல் வந்தே மாதரம் என்ற முழக்கத்தை எழுப்பினார். இதனை கேட்ட இதனை கேட்ட மக்கள் விடுதலைக்கு ஆதரவாக ஊக்கமடைந்தனர். ஆங்கில அரசு வ உ சிதம்பரனாரை சிறையில் அடைத்தது. வ உ சிதம்பரனாரின் தியாகம். வ உ சிதம்பரனார் கோவை சிறை, கண்ணனூர் சிறை கோவை சிறை, கண்ணனூர் சிறை ஆகியவற்றில் கொடும் பணி செய்தார். அவர் உடல் சலித்தது, உள்ளம் தளரவில்லை. சிறையதிகாரி வ உ சிதம்பரனாரிடம் அறிவுரை கூற, உனக்கும் உன் கவர்னருக்கும் மன்னனுக்கும் புத்தி சொல்வேன் நான் என்றார். சிறையில் செக்கிழுத்தார். சிறையில் கைத்தோல் உரிய கடும்பணி செய்தார். செந்தமிழும் கன்னித்தமிழும் கண்ணீரை போக்கியது. தமிழ் பற்றும் ஏக்கமும். வ உ சிதம்பரனார் தொல்காப்பியம் இந்நிலையை கற்று தன் துன்பங்களை மறந்தார். ஆங்கிலத்தில் ஆலன் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம்போல் வாழ்வு என்னும் தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்தார். மெய்யறிவு, மெய்யறம் முதலிய சிறு நூல்களை படைத்தார். சிறை வாழ்வு முடிந்து வ உ சிதம்பரனார் வெளியில் வந்தபோது தன் குழந்தைகளைக் கண்டு மகிழ்ந்தார். ஆனால் கடற்கரையில் தன் ஆசை குழந்தையை சுதேச கப்பலை காணாமல் வருத்தம் அடைந்தார். என்று வருமோ நற்காலம் என்று ஏங்கினார். முடிவுரை. பாய காண்பது சுத
பாயக் காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்று நாம் பாடும் நாள் எந்நாளோ என்று உருக்கமாக பேசி கடற்கரையை விட்டு அகன்றார் வ உ சிதம்பரனார். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.